அமமுக சார்ந்து வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு டி.கே. ராஜேந்திரன் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு OPS அவர்கள் சார்பில் முன்னாள் சேர்மன் மரியாதைக்குரிய திரு குமார் அவர்கள், கருணாகரன் அவர்கள், IJK மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு சுப்பிரமணியம் அவர்கள், மாவட்ட தலைவர் திரு நஞ்சப்பன் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்கள், திரு பாடி செல்வம் அவர்கள், குமார் அவர்கள், சரவணன் அவர்கள், கண்ணன் அவர்கள், முருகேசன் அவர்கள், வாசு நாயுடு அவர்கள், சாமி கண்ணன் அவர்கள், MR Shanmugam அவர்கள், மகேஸ்வரன் அவர்கள், தேவேந்திரன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளே, இங்கே கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்களே, பெரியோர்கள், தாய்மார்கள், வாக்காளர் பெருமக்களே, வியாபார பெருமக்களே, விவசாய பெருமக்களே, உங்கள்
Dharmapuri யில் வேட்பாளர் சௌமியா அன்புமணியை ஆதரித்து அன்புமணி ராமதாஸ் பரப்புரையில் ஈடுபட்ட நேரலை காட்சிகளை பார்த்தோம்.